தமிழ்நாட்டில் மீண்டும் வெயிலின் தாக்கம் அதிகரிக்க தொடங்கியுள்ள நிலையில் நான்கு இடங்களில் சதம் அடித்தது. தமிழ்நாட்டில் கடந்த பிப்ரவரி மாத மையப்பகுதியில் இருந்து வெயிலின் தாக்கம் அதிகரிக்க தொடங்கிய ஏப்ரல் மாதத்தில் உச்சத்தை தொட்டது. தினந்தோறும் இருபது இடங்களுக்கு குறைவில்லாமல் வெயில் சதமடித்து வந்தது. இந்நிலையில் இம்மாதம் நான்காம் தேதி முதல் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் மழை பெய்ய தொடங்கியது. இதனால் கோடை வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. இந்த நிலையில் தற்போது மீண்டும் தமிழ்நாட்டில் வெப்பத்தின் தாக்கம் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. வெள்ளிக்கிழமையன்று Chennai மீனம்பாக்கம், நுங்கம்பாக்கம், திருத்தணி உள்ளிட்ட நான்கு இடங்களில் வெயில் சதம் அடித்தது. புயல் உருவாகக்கூடும் என்பதால் அடுத்த மூன்று நாட்கள் வடக்கு வங்கக்கடலில் நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. Chennai வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மத்திய வங்கக்கடலில் நிலவி வரும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சனிக்கிழமை காலை புயலாக வலுப்பெற்று இரவு தீவிர புயலாக வலுப்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு தீவிர புயலாக வங்கதேசம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மேற்கு வங்க கடற்கரையை கடக்கக்கூடும் என்று கூறப்பட்டுள்ளது. இதனிடையே தெற்கு கேரள மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, நெல்லை மற்றும் குமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது. இருபத்தைந்தாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதே நேரத்தில் அடுத்த ஐந்து தினங்களுக்கு தமிழகம், புதுவை மற்றும் காரைக்காலில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் படிப்படியாக உயரக்கூடும். வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் இருபத்தி ஏழாம் தேதி வரை சூறாவளி காற்று மணிக்கு நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே நூற்றி முப்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. திருச்சி முக்கொம்பு மேலணையில் சனிக்கிழமை இரண்டாயிரம் கன அடி நீர் திறக்கப்படும் நிலையில் கரையோர மக்களுக்கு ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையில் இருந்து திருச்சி முக்கொம்பு அணைக்கு இரண்டாயிரத்து நூறு கன அடி நீர் வந்து கொண்டுள்ளது. கரூர், ஈரோடு, சேலம் உள்ளிட்ட பகுதிகளிலும் காவிரி கரையோர பகுதிகளிலும் கனமழை பெய்து வருவதால் நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்துள்ளது. இதனால் முக்கொம்பு மேலணையில் இருந்து கொள்ளிடம் ஆற்றில் இரண்டாயிரம் கன அடி தண்ணீர் திறக்கப்பட உள்ளதாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். பொதுமக்கள் ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ வேண்டாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறும் ஒலிபெருக்கி மூலம் அறிவிக்கப்பட்டது. கேரளாவில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளது. வங்கக்கடலில் வலுப்பெற்றுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாற வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. எனவே அடுத்த ஐந்து நாட்களுக்கு மழை நீடிக்கும் என தெரிவித்துள்ள வானிலை ஆய்வு மையம் பத்தினம்திட்டா, கோட்டயம் மற்றும் இடுக்கி மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாலக்கோடு, திருச்சூர், எர்ணாகுளம் உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
ட்ரெண்ட உங்க ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. யூடியூப்ல ஒரு கோடி சப்ஸ்கிரைபர்கள் கொண்ட உங்கள் தந்தி டிவியோட இணைந்திருங்க.